வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தினமும் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தொடர்பாகத்தான் பேசப்போகிறோம். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே அமளி துமளி ஏற்பட்டிருந்தது. நாடாளுமன்றமே கதிகலங்கி போய் இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த இடத்திலே நேற்றைய தினம் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கடற்றொழில் அமைச்சராக இருக்கின்ற ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கும் இடையிலான முரண்பாடு அல்லது வாதம் அதிகரித்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த இடத்திலே ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களை நோக்கி தன்னுடைய சுட்டு விரலை நீட்டியிருக்கிறார். அந்த இடத்தில்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் ஒரு விடயத்தை மிக தெளிவாக கூறியிருக்கிறார். கடற்றொழில் அமைச்சராக இருக்கின்ற ராமலிங்கம் சந்திரசேகரன் என்பவர் தன்னுடைய பதவியை மறந்து, அதாவது மெய் மறந்து பேசுகிறார் என்கின்ற வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களுடைய கருத்து அமைந்திருக்கிறது.
என்னுடைய speech உக்கு பிறகு அவர் ஏற்றுக்கொள்ள இல்லாம தான் அவர் எங்களுடைய சந்திரசேகர் ஏதோ தானே கக்கிட்டு தானே சாப்பிடுற மாதிரி ஒரு வீடியோ கதைச்சிருந்தார். நான் அதை உங்களுக்கு போட்டிருக்கேன், இதை நீங்க பார்க்கலாம். இந்த சில பேருக்கு தங்களுக்கு தெரியல, தாங்க கண்ணாடியில பார்த்தா எப்படி இருப்பீங்க, I don't care. சரிதானே? அப்ப இந்த ஒத்திவைப்பு பிரேரணையை போட்டது எங்களோட அதிபர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன். சரிதானே? எப்படி அவர் நான் பிறகு தான் கேள்விப்பட்டேன். முதல்ல ஏதோ டிஎன்ஏக்கு ஓடி தெரிஞ்சவர் தன்னை எடுக்க சொல்லி எழுதியிருந்தவன் இப்ப என்பிபியோட சேர்ந்து ஒரு நல்ல விஷயம். நீங்கள் உங்களுக்கு எங்களுடைய மக்கள் தானே உங்களுக்கு வாக்கு போட்ட வேஷம், எங்களுடைய மக்களை அவமானப்படுத்தக்கூடாது. அதெல்லாம் நான் உங்களை பற்றி தனிப்பட்ட கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். சரி, எது எப்படியோ இன்றைக்கு நடந்தபடி எனக்கு 3 நேரம் ஒதுக்கப்பட்டது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இன்றைய தினம் மிக சிறப்பாக கதைத்திருந்தார். அதுக்கப்புறம் என்னுடைய 3 நிமிடத்துல நான் முக்கியமான பல விடயங்கள் சம்பந்தமா பாராளுமன்றத்தில் கதைச்சிருக்கேன். அந்த வீடியோ இதில் போடுறோம். அந்த விடயங்களுக்கு பதில் சொல்லாம அவர் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து கதைக்கிறார். எங்களுடைய அமைச்சர் யாரு, எங்களுடைய சந்திரசேகர் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து கதை கேட்க அனுமதிச்ச பிரதி குழுக்கள் சபாநாயகர் தலைவர், அதாவது மூலாசன மந்திரத்துமான்னு சொல்லுவோம், அவர் இப்ப நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்க தரையில்லை. அப்ப நான் கேட்கிறேன், என்ன ஆர்டர்ல பாயிண்ட் கொடுத்து நாங்கள் அப்படிதான் விடுவோம். அவர் ரங்கி போய்களே திருப்பி ஸ்டெப்ஸ்ல வரைக்கும் நான் அக்கா இடத்துல போத்தா வேண்டும். அப்ப நீங்க இப்ப இதுல எப்படி வடிவா கதைக்கிறீங்க, ஏன் அங்க சண்டை பிடிக்கிறீங்க? நீங்க செய்யற பிள்ளைன்றதால தான் அப்படி கதைக்க வேண்டியிருக்கு. நான் அங்க பாராளுமன்றத்துல கத்துறது வந்து என்னண்டா, நீங்க செய்யற பிள்ளைய நாங்கள் கதைக்கிறதுக்கு வேற இடம் இல்லை. அப்ப நீங்க பிழை செய்யாம இருக்கணும்ன்றது உங்களுடைய வேலை ஒழிய அதை கத்துறான்னு சொல்றது பிரயோசனம் இல்லை. கத்துறான்னா நான் வீட்டை வந்து இப்ப கத்தி கொண்டுல இருக்கோம். நாளை பாராளுமன்றத்தில் திருப்பி நாளைக்கு முக்கியமான நாள், நாளைக்கு நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்க வேண்டிய நாள். கிட்டத்தட்ட 15-20 நிமிஷம் கதைக்கிறதுக்கு இருக்கு. சுகாதாரத்துறையை கிழிச்சு தொங்க விட்டு நாளைக்கு திருப்பி டெவல் போட்டு சாப்பிட்றதுக்கு தேவை இருக்கிறேன். நான் கருவாடு அடிச்சு டெவல் போடுறேன் என்றால் எங்களுடைய சுகாதாரத்துறை எங்களுடைய டாக்டர்ஸ் மேல வந்து நான் 1-2 வைத்தியர்கள் களவெடுக்கிறார்கள் என்று சொல்றதுக்காண்டி எல்லா டாக்டர்ஸும் வந்து பிள்ளைன்னு நான் ஒரு நாளுமே சொன்னதில்லை. நான்
கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் பொறுப்பற்ற விதமாக ஒவ்வொரு வார்த்தைகளையும் வெளியிடுவதன் மூலம் தன்னுடைய மரியாதையை அல்லது தன்னுடைய பதவியை அவர் இழிவுபடுத்துவதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களுடைய கருத்தில் இருந்து புரியக்கூடியதாக இருக்கிறது.
கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல தெரியாத அமைச்சர் சரிதானே ஜி.ஏ. பிரதீபனாக்கள் என்ன செய்யணுமெண்டா அங்கே ஏதோ ஒரு போல பழமொழியை சொல்லி இதை நாய் சாப்பிட்டதா பாராளுமன்ற கதைக்கிற கதையோ தெரியல. உண்மையா இப்படியான கேவலமான கெட்டாக்கள் தான் வடக்கு மாநிலத்திலிருந்து நாங்கள் தேசிய பட்டியலில் அமைச்சராகி இருக்கிற வடக்கு மாகாணத்துக்கு அவமானம். என்ன பொறுத்தவரையும் நான் வடக்கு மாகாணத்துக்கு இவர் வடக்கு மாகாணம் சம்பந்தப்படாத ஆள். ஆனா வடக்கு மாகாணத்துக்கு தொடர்பாக இவர் டிசிசி மீட்டிங்ல எல்லாம் பொறுப்பா போட்டிருக்கு. ஆனால் அவர் அங்கே அவற்றை அறிவுகள் என்னன்றது இப்ப என்னடா கேள்வி கேட்கிற ஒருத்தனுக்கு பதில் சொல்ற அறிவு இருக்கணும். நான் ஒரு அமைச்சு பதவி எடுத்தா நாளைக்கு என்ன கேள்வி எங்க வச்சு கேட்டாலும் நான் சொல்லுவேன். அதுக்குரிய பதில் அதுக்குரிய நாலேஜ் என்னிடம் இருக்குது. நான் அதை தேடி பிடிச்சாது இல்லாட்டி கொஞ்சம் இருங்கோ நான் என் செக்ரட்டரி கேட்டு போட்டு வந்து நாளைக்கு சொல்றேன்னு சொல்லி ஒரு சுகாதார அமைச்சர் செக்ரட்டரி நான் சொல்லுவேன். என்னால் சொல்ல இயலும். அப்ப நீங்கள் ரன் பண்ற அமைச்சுன்ற பதில நீங்கள் தான் ஐயா சொல்லணும், நான் தேடக்கூடாது. இப்ப உங்களுடைய நான் கேட்கிறேன், உங்களுடைய அந்த 500 மில்லியன் காசு சொல்றீங்க எங்க இருந்து வந்தது, ஏன் அதை அந்த எக்ஸ்பெண்டிச்சர் அந்த அந்த தமிழ்ல புத்தகம் இருக்கு, நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். அது எங்க வச்ச மாதிரி அஞ்சு இடம் வெயிட் இங்க பாருங்க, இதுல எங்கடாப்பா வெயிட் இந்த இதுல கிடக்கு தமிழ்ல அந்த புத்தகம் இருக்கு. இதுல யாராவது வேணுமெண்டா வேணுமெண்டா வாசிக்கலாம். பிரதான பொது முதலீட்டு கருத்திட்டங்கள் அதுல தெளிவா உள்ளுக்குள்ள எழுதி கிடக்கு. என்னென்ன எழுதி கிடக்கு? பிரதான பொது முதலீட்டு கருத்திட்டங்கள் 2005 2027 ஆனது 2025 வரவு செலவு திட்ட மதிப்பீட்டில் உள்ளடங்கியுள்ள பொது முதலீட்டு கருத்தங்களை உள்ளடக்கியுள்ளது, கருத்திட்டங்களை உள்ளடக்கியுள்ளது. உள்ளடக்கத்தில் தற்போது நடைமுறைப்படுத்தப்படுகின்ற மற்றும் புதிய 250 மில்லியனுக்கு மேற்பட்ட கருத்திட்டங்களும் வருடாந்த ரீதியில் 1000 மில்லியனுக்கு மேற்பட்ட கருத்திட்டங்களும் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவர் சொல்றாரு, நான் உங்க சொல்லி எங்கேயாவது தேடி பிடிக்கும். அப்ப இப்ப அப்படி ஒரு பொறுப்பு குரல் இல்லாதப்ப நான் ஒரு அமைச்சரா வந்தா நீ என்னடா முதலமைச்சரா வந்தா சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து செலவழிக்கிற செலவுல இருந்து சகலதுமே வெப்சைட்ல அப்டேட் பண்ணப்படும். மாகாண சபையின் வெப்சைட்ல அப்டேட் பண்ணும். ஒரு ஒரு தாராளமா ஒரு சாதாரண மனிதராலையும் போய் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி தமிழ்ல அப்டேட் பண்ணப்படும். நான் செய்கிற அரசாங்கம் அப்படிதான் இருக்கு.
அந்த வகையிலே இன்று மீனவர்களை பொறுத்தவரையிலே வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற மீனவர்கள் தொடர்ச்சியான பாதிப்புகளை எதிர்கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த அரசாங்கம் மீனவர்கள் தொடர்பிலே பலவிதமான கருத்துக்களை வெளியிட்ட வண்ணம் இருக்கிறது. அதே நேரத்திலே கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் கூறியிருந்தார், நாங்கள் வடமராட்சி பகுதியிலே அல்லது வடக்கிலே இருக்கின்ற மீனவர்களுடன் அல்லது அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று அவர்களுடன் சேர்ந்து சாப்பிட்டிருக்கிறோம், பேசியிருக்கிறோம், கதைத்திருக்கிறோம், அவர்களுடைய வலியை உணர்ந்திருக்கிறோம், அவர்களுடைய அத்தனை வேதனைகளையும் புரிந்தவர்களாக நாங்கள் இருக்கின்றோம் என்கின்ற விதமாக கடற்றொழில் அமைச்சர் அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருந்தார்.
இதுல கேட்கிற வேலைக்கு பதில் சொல்ல அப்பதான் நாய் கக்குனா திருப்பி சாப்பிடுமன்றது தானே குனிஞ்சு அதே மாதிரி எனக்கு ஞாபகம் வந்து என்னென்றால் இவருக்கு தெரிய தாங்கள் ஒரு நாலேஜ் இல்லாம எம்பியா வந்திருக்கிறோம். ஒரு நாலேஜ் இல்லாம நான் என்னோட நாலேஜ் இருக்கான்னு சொல்ல வரையில ஏழாண்டா சொல்லியிருக்கோம். நான் இது சம்பந்தமாக நாளைக்கு விசாரிச்சு போட்டு சொல்றேன். எங்களுடைய அமைச்சில் இருக்கிற செயலாளர்கள் அமைச்சு அதை விட்டு போட்டு நாங்கள் இதுக்கு பதில் சொல்ல மாட்டேன் இருக்கான். சிவபூஜைக்குள்ள கரடி பூஜை இவர் ஏதோ சிவபெருமான் மாதிரி நான் கரடி மாதிரி உங்களுக்கு தெரியும். படம் ரெண்டையும் வச்சு ஒப்பிட்டு பாருங்க. அதை பற்றி நான் கதைக்க விரும்பல. எனிவே இப்படியான ஒரு பொறுப்புகள் இல்லாத ஒரு எம்பி மேரத்தான் அவேற்ற கையில தான் வடக்கு மாநிலத்தை கொடுக்க போறீங்களா நீங்க ஜோதிச்சு செய்யுங்க. அது தவிர முக்கியமான ஒரு விடயம் இன்றைய விடயம் என்ன, இன்றைய விடயம் கஜேந்திரகுமார் எம்பியோட என்ன பக்கத்துல தான் கதைச்சு நான் இன்றைக்கு தான் ஃபர்ஸ்டா மனம் விட்டு, ஆனா நான் மனம் விட்டு உங்களோட ஒரு விடயங்கள் சொல்ல விரும்புறேன். என்னென்றால் நான் உங்களுக்கு எதிராக நான் ஒரு சில விடயங்களை கதைச்சிருக்கிறேன். என்னுடைய யூடியூப்ல போட்டிருக்கேன். உங்களுடைய அரசியலை நான் உங்களை தனிப்பட்ட ரீதியா நான் ஒரு நாளுமே தாக்கல. அரசியலை நான் உங்களுடைய அரசியல் பிள்ளை என்று கதைச்சிருக்கேன். நான் அதுக்குரிய முக்கியமான காரணங்கள் இருந்தா கஜேந்திரன் எம்பி 2022 24ஆம் ஆண்டு அந்த டிசிசி மீட்டிங்ல நான் ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனைப்பட்ட செய்தியில் ஒரு எம்பியா ஒரு டாக்டரை பாதுகாக்காம, உண்மையா வெளியால கதைக்கிற டாக்டரை பாதுகாக்காம இவரை யாழ்ப்பாணத்துல இருந்து அனுப்பி விட்டா ஜோலி முடிஞ்சுன்னு சொன்ன அதே காரணத்துக்காக தான் உங்களோட என்ன பிரச்சனை வரைக்கும் அவர் அதை ஏற்றுக்கொண்டவர். நான் சம்பந்தமாக கஜேந்திரன் கேட்கிறவர்.
இது தொடர்பிலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தெரிவிக்கையில், இப்படி பலவிதமான கருத்துக்களை கூறுகின்ற இந்த அரசாங்கம் அல்லது இந்த அமைச்சர் ஏன் அந்த மக்களுடைய அல்லது இந்த மீனவ மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு சாட்டுப்போக்கான கருத்துக்களை முன்வைத்திருப்பது ஏற்க முடியாத காரியம் என்கிறார்.
நாங்கள் என்ன இல்லை, இப்ப நான் என் மனசுல என்ன எதிர்பார்க்கிறேன்டா, நாங்கள் எங்களுக்குள்ள போட்டியை போடுவோம், எங்களுக்குள்ள போட்டி இருக்கலாம், பொறாம இருக்கலாம், நாங்கள் தமிழ் தேசியங்களை போட்டி போடுவோம். ஆனா என்பிபி என்ற ஒரு விலங்கு, அந்த விலங்கை வந்து நாங்கள் பொதுவா எதிர்க்கணும்ன்ற ஒரு பொது கொள்கைகளை நான் இருக்கிறேன். அதுக்காக ஒண்டா சேர்ந்து நாங்கள் election கேட்க போறோமாண்டா இல்ல, நான் சுயமா கேட்பேன். நான் இன்றைக்கு கூட உங்களுக்கு தெரியும், ஏதோ ஒரு கட்சி ஒன்றுல இருந்து கோலொண்டு வந்துட்டு சேர்ந்து உங்களோட பேர்ல போடலாமாட்டேன், நான் மாட்டேன்னு சொல்லி போட்டேன். நான் தெளிவா மாட்டேன்னு சொல்லி போட்டேன். ஆகவே இப்போ கஜேந்திரகுமார் எம்பியோட அது அரசியல்ல நான் ஏதாவது காய்ச்சி அடிபடுவேன் ஒழிய பக்கத்து சீட் அவர் என்னோட நான் அவரோட வடிவாக கேட்கிறேன், செல்வம் அடக்கலாம் வடிவாக கேட்கிறேன். நான் சாணக்கியன் தம்பி சாணக்கியன் வந்து இப்ப என்னோட சரியான நல்ல மாதிரி அரசியல்ல வேற பிரச்சனை இருக்கலாம். ஆனா நாங்கள் தமிழர் என்றதை நான் வடிவா தெளிஞ்சு வச்சிருக்கிறேன். இப்ப நான் அரசியல்ல அவருக்கு அடிப்படையொழிய அவரை யாரும் அடிக்கிறதுக்கு நான் விட மாட்டேன். அது சாணக்கியனா இருக்கலாம், கஜேந்திரகுமாரா இருக்கலாம். நாளைக்கு எங்கண்ட இப்ப இந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், நான் கதைச்சு கொண்டு கேட்க எங்கண்ட ஒரு எம்பி பின்னிக்கிறேன்னு சொல்றாரு, இந்த மீறி நீங்க கதையை தொடங்க பின்னால் அந்த வீடியோட முடியல பாருங்க, இந்த வீடியோ கடைசியா பாருங்க. இப்ப சாணக்கியன் டைம் கொடுக்கிறத நான் அடிபட்டேன். நான் எனக்கு 77 நாள் டைம் தரேன் சாணக்கியனாக அடிபட்டிருக்கணும். அப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இல்ல. நான் பாக்குறேன்டா நாங்க தமிழரா உண்டா குரல் கொடுக்கணும், டைம் எடுக்கிறது எங்களோட பிரச்சனை அடிபடுறது.
எங்களுக்குள்ள யார் பெரியாள் என்ற அடிபாடு எந்த மனசுல இல்ல, உங்களோட மனசுல இருந்தா அடிபட்டு பார்த்துக் கொள்வோம். அது யார் பெருசாண்டு. செல்லம் அடக்கலநாதனும் ஒரு தெளிவான ஒரு முடிவிலா இருக்கிறார். ஸ்ரீதரன் ஐயா என்ன என்னோட வடிவா கதைக்க தொடங்கியில கதைச்சா எனக்கும் ஸ்ரீதரன் ஐயாவுக்கும் உரிய அரசியல் பிரச்சனை ஆர் சிஎம் ஆவார் என்றெல்லாம் வளமையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா சிங்களவன் வந்து எங்களுக்கு அடிக்கிறது விடக்கூடாதுன்றது நான் தெளிவா இருக்கிறேன். உங்களுக்கு அது சம்பந்தமான கருத்துக்கள் என்று இருந்தால் அந்த கருத்துக்களை சொல்லுங்க. ஒண்டா நாங்கள் நிக்கலாம். நாங்க ஒரு அடம்பன் கொடியும் திரண்டாம இருக்கான்னு சொல்லுவாங்க. ஒண்டா நின்று எங்கள்ட சுயத்தை பாதுகாப்போம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archchuna அவர்கள் ஒரு விடயத்தை மிக தெளிவாக கூறுகிறார். எங்கள் மத்தியிலே அல்லது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலே அல்லது தமிழ் அரசியல் கட்சிகள் மத்தியிலே அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், எங்களை நாங்கள் விமர்சிப்பவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு தமிழருக்கு அல்லது ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக சிங்கள கட்சிகள் அல்லது அந்த இனத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரோ அல்லது அமைச்சரோ அவர்களுக்கு எதிராக குரல் எழுப்புவார்களாக இருந்தால் அதற்கு எதிராக எங்களுடைய இனம் சார்ந்து ஒவ்வொரு தமிழ் கட்சிகளினதும் ஒவ்வொரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களது பாரிய பொறுப்பாக இருக்கிறது என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார்.
அது மணிவண்ணனா இருக்கட்டும் அல்லது சிவி சிவஞானமா இருக்கட்டும், எங்களுக்குள்ள அடிபடுவோம். இன்னொருத்தன் எங்களுக்கு அடிக்கிறது நாங்கள் விடக்கூடாதுன்றது என்னுடைய தாழ்வான வேண்டுகோள். யோசிச்சு பார்த்துட்டு அந்த ஒரு கன்செப்டுக்குள்ள எல்லா எம்பிமாரும் வருவீங்களா, நான் அதுக்கு தயாரா இருக்கிறேன் வாரத்துக்கு. இன்னொரு ஆள் எங்களுக்கு அடிக்க விடக்கூடாது. நாங்க எங்களுக்குள்ள அடிபடுவோம், பிரச்சனை இல்லை. யாரு போட்டி எங்களுக்குள்ள போட்டி இருக்கலாம், பொறாமை இல்லை. எனக்கு உங்கள யாரையுமே பொறாமை இல்லை. ஆனா வேற ஒரு ஆள் எங்களை அடிக்க விடக்கூடாதுன்றது என்னுடைய தாழ்வான வேண்டுகோள்.